வணக்கம் அன்பர்களே, Achum Asalum நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நாளிதழ்களில் இடம்பெற்ற பிரதான செய்திகளை அலசி ஆராய்வதே Achum Asalum நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் இன்னைக்கு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு ஆர் வெங்கடேஷ் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர். வணக்கம் சார். வணக்கம் சார். முதல் நியூஸே ஹாட் News தான் சார். பிரதமர் மோடி அவர்களுடைய வருகை வரும்போதெல்லாம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எதிர்ப்பு அலையும் இருக்கும், இன்னொரு பக்கம் கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்கும். நேற்றைய ராகுல் வருகை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
ராகுல் வருகை வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் கடந்த நாற்பது ஐம்பது நாட்களில் கிட்டத்தட்ட நாலு முறை திரு மோடி அவர்கள் தமிழகம் வந்தார்.
ம்
இன்னும் சொல்லப்போனால் சரியாக அந்த ஒரு பிரச்சாரத்தை இங்கே தொடங்கி அதற்கான ஒரு முயற்சிகளை வந்து தொடங்கின சூழ்நிலையில் இந்த பக்கம் இருக்கக்கூடிய காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கான பிரச்சாரம் இன்னும் தொடங்காமல் இருந்தது.
ம்
அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக நேற்று வந்து திரு ராகுல் அவர்கள் வந்து ஆரம்பித்து வைத்தார். அவருடைய ஒரு புத்திசாலித்தனமான யுத்தி என்று தான் நான் அதை சொல்வேன்.
ம்
காலையில் நடைபெற்ற மாணவிகள் மத்தியில் நடைபெற்ற அந்த ஒரு சந்திப்பு, அது வந்து நீங்கள் அவர் வந்து மாலையில் பேசின செய்திகளை விட உண்மையில் அவருடைய கருத்துக்களாக அவர்கள் க எதிர்காலத்தில் என்னென்ன விஷயங்களை செய்ய விரும்புகிறோம் என்பதை பற்றி இருக்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பல விஷயங்களை பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக நேற்று காலை இருந்த அந்த மாணவிகள் மத்தியில் நடைபெற்ற அந்த உரையாடல் வந்து இருந்தது.
ம் ம்
அதை வந்து அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார். ஒன்று. இன்னொன்று, தன்னை பற்றி இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை இங்கே வந்து வலுவாக கட்டமைத்துக் கொள்வதற்கு அந்த காலையில் நடைபெற்ற அந்த சந்திப்பு வந்து ஒரு பெரிய அளவில் அவருக்கு பயன்பட்டது.
கலந்துரையாடல். ஆ Okay sir, super sir. ஆக்சுவலாக அந்த கலந்துரையாடலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோவில் அவர் பேசின பேச்சுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உத்வேகமாகவும் ஆவேசமான பேச்சுக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட பிரதமர் மோடி அவர்கள் மத்தியில் இருந்து கொண்டு மாநில அரசுகளை ஆட்சி செய்ய பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
இல்லை, இது ரொம்ப நாளாகவே நீங்கள் மத்திய மாநில அரசுகள், குறிப்பாக நீங்கள் தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் இதே விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியிலிருந்து இருக்கக்கூடிய காங்கிரஸ் இதை வந்து மீண்டும் மீண்டும் வைத்துக்கொண்டே இருக்கிறது. தமிழக அரசினுடைய ஒரு ஒரு தமிழக அரசு மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கிறது என்ற செய்தியை நாம் பேசுகிறோம். அதே சமயத்தில் இணக்கம் என்பதற்கு இன்னொரு பொருளாக அவர்கள் வந்து இந்த மாதிரி திரு ஸ்டாலின் அவர்கள் கொத்தடிமை போல் இருக்கிறது என்பதெல்லாம் கூட பயன்படுத்துகிறார்.
ம்
ஆனால் என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் என்பது தன்னிச்சையாக பல முடிவுகளை தமிழக அரசு எடுக்கவில்லை.
ம்
தமிழக அரசு எடுக்க வேண்டிய பல்வேறு தன்னிச்சையான முடிவுகள், சுயமாக தமிழகத்தினுடைய நலனை அடிப்படையாக கொண்ட முடிவுகள் என்று வரும்போது கூட அவர்கள் வந்து மத்திய அரசோடு கலந்தாலோசித்து தான், அதாவது பாஜகவோடு கலந்தாலோசித்து தான் முடிவு எடுக்கிறார்களோ என்ற ஒரு தயக்கம், ஒரு விமர்சனம் வந்து தொடர்ச்சியாக ஊடகத்தின் மத்தியில் இருக்கிறது. அதைத்தான் நேற்று வந்து திரு ராகுல் அவர்கள் வந்து பிரதிபலித்திருக்கிறார். உண்மையில் இது வந்து ரெண்டு பேருமே நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்திருந்தால் புரியுதுங்க. அதாவது மோடி அவர்கள் வந்து பேசும்போதும் சரி, இன்றைக்கு ராகுல் அவர்கள் வந்து பேசும்போதும் சரி, அவர்கள் இரண்டு பேருமே தேசிய அரசியலைத்தான் மையப்படுத்தி பேசுகிறார்கள்.
ம்
இங்கே திரு ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்கள் பேசும்போதும் சரி, இங்கே ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதும் சரி, தமிழக அரசியலை மையப்படுத்தி தான் பேசுகிறார்கள். ஸோ அப்போ மிக தெளிவாக இந்த ஒரு வேலை பிரிவினை மாதிரி பிரித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் தேசிய அரசியலை பேசுவது, இவர்கள் மாநில அரசியலை பேசுவது என்ற ஒரு வேலை பிரிவினையை செய்து கொண்டுதான் அவர்கள் வந்து விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பேசுவார்.
அந்த வகையில் ராகுல் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய கவனம் முற்றிலும் தேசிய அளவில் பாஜகவுக்கு எதிர்ப்பான ஒரு ஒரு மனநிலையை கட்டமைப்பதில் மட்டுமே அவர் வந்து தன்னுடைய முழு நேரத்தையும் செலவிட்டார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக சார், நிச்சயமா. ஏன்னா மற்ற ஊடகங்களும் மற்ற செய்தியாளர்களும் மற்ற தலைவர்களும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பாஜகவினுடைய முதுகெலும்பால் தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது குற்றச்சாட்டாக தான் இருக்கு. ஆனால் இப்போ காங்கிரஸ் திமுகவினுடைய தேர்தல் பிரச்சார வியூகமாக கூட இந்த வார்த்தைகள் முன்னெடுக்கப்படுது அப்படின்னு கூட சொல்லப்படலாம்.
தமிழகத்தில் இப்போ எப்படி பிரச்சாரம் இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களில் அது யூபிஏ வெர்சஸ் என்டிஏவாக இருக்கிறது.
ம் ம்
தமிழகத்தில் அது அதிமுக வெர்சஸ் திமுகவாக இருக்கிறது.
இருக்கிறது,
மிக தெளிவாக நீங்கள் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறது, அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கிறது.
பாஜக இருக்கிறது,
அங்கே மைய புள்ளியாக அல்லது கூட்டணியினுடைய லீட் பார்ட்னராக தலைமையேற்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியது திமுகவும் அதிமுகவும் தான்.
ம்
இங்கே வந்து த தலைமையேற்கக்கூடிய இடத்தில் பாஜகவோ காங்கிரஸோ இல்லை.
காங்கிரஸ், ம்
அப்போது பிரச்சாரம் என்பது இங்கே நேரடியாக இந்த இரு பெரிய கட்சிகளினுடைய ஒரு தலைமையில் தான் நடைபெறப் போகிறது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பிரச்சாரம் இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய நிலைமைகளை ஒட்டித்தான் நீங்கள் விமர்சனங்கள் வைக்கப்பட முடியும். இப்போ நீங்கள் வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் மீது ஸ்டாலின் அவர்களும், ஸ்டாலின் அவர்கள் மீது ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்களும் தான் விமர்சனம் வைத்துக் கொள்ள முடியும்.
ம்
அந்த ஒரு பாணியில தான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சாரம் நடைபெறும். ஆனால் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நாம் வந்து பொதுமக்கள் எப்போதுமே நாம் வந்து கவனத்தில் கொண்டு இருக்கிறோம். என்னென்னா, பார்லிமெண்ட் தேர்தல் இது அப்படிங்கிறது மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இப்போ தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலகட்டத்திலிருந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு விஷயம் தெரியும்.
தெரியும்,
மத்தியக்கு வாட்டி வாக்களிக்கும் போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும், மாநிலத்துக்கு வாக்களிக்கும் போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மிக தெளிவான பிரிவையை பிரிவை பிரிவினை வந்து மக்கள் வந்து புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
வாக்களிக்க வேண்டும். நிச்சயம்
அதே மாதிரி இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இது நாடாளுமன்றத்துக்கு நடக்கக்கூடிய தேர்தல்.
தேர்தல்.
அப்போ நாடாளுமன்றத்திற்கு என்ன விஷயமான என்னென்ன பிரச்சனைகள் அங்கே இருக்கின்றன, என்ன விதமான ஒரு வாக்குறுதிகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், என்னென்ன வாக்குறுதிகளுக்கு செவிசாய்த்து நாம் வந்து வாக்களிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு புரிதல் வந்து மக்களுக்கு எப்பொழுதுமே உண்டு.
ம்
அதை திரு ராகுல் அவர்கள் நேற்று புரிந்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு வந்த மோடி அவர்களும் அதை புரிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் தமிழகத்தை சார்ந்த பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாநில உரிமைகள் என்ற அம்சத்தில் இருவருமே வந்து அந்த ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் இருவருமே இணைகிறார்கள். அந்த இடத்துல வந்து மற்ற ரெண்டு பேருமே தெளிவாக என்னென்ன விஷயங்களை நாங்கள் தமிழகத்துக்கு செய்ய போகிறோம், இந்தியாவுக்கு செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் திட்டத்தோடும் அவர்கள் பேச தொடங்கியிருக்கிறார்கள். இந்த விதமான ஒரு பிரச்சாரம் மட்டும்தான் இப்போது எடுபடும்.
ம்
இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசியல்கள் என்பதும் மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய எதிர்கட்சி ஆளும் கட்சி இந்த விமர்சனங்கள் இந்த இடத்தில் இது தேவைப்படாத ஒரு விஷயம். ஏனென்றால் இது வந்து மாநிலத்துக்கான தேர்தல் அல்ல, இது மத்திக்கான தேர்தல்.
நிச்சயமாக சார். மோடி அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் பேசும்போதும் நான் வந்து தேசத்தின் காவல்காரன் அப்படின்னு சொல்லி சொல்வார். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒவ்வொரு இந்திய மக்களிடமிருந்து முப்பதாயிரம் கோடியை பிடுங்கி கிட்டத்தட்ட அவருடைய நண்பர் அனில் அம்பானிட்ட கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி நேற்று பிரச்சார கூட்டத்தில் நாகர்கோவிலில் ராகுல் காந்தி மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கார். இது எதை சுட்டி காட்டுறாரு சார்?
இல்லை, திருப்பி திருப்பி இந்த ரஃபேல் டீல் விஷயத்தில் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக அங்கே நூற்றி இருபத்தி ஆறு விமானங்கள் வாங்கக்கூடிய இடத்தில் அதுதான் முதல்ல போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துக்கு பின்னாடி வந்த ஒப்பந்தம் தான் முப்பத்தி ஆறு விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தம்.
ஒப்பந்தம்.
அந்த நூற்றி இருபத்தி ஆறு ஒப்பந்தங்கள் முப்பத்தி இருபத்தி ஆறு விமானங்கள் வாங்குவதில் இருக்கக்கூடிய அந்த அந்த நடைமுறைகளை கைவிட்டுவிட்டு முப்பத்தி ஆறு விமானங்கள் வாங்குவதற்கான ஒரு முயற்சிகளை இந்த அரசாங்கம் மேற்கொண்டது, இந்திய மத்திய அரசாங்கம் மேற்கொண்டது. அப்போது அதனால் ஏற்பட்டக்கூடிய காஸ்ட் எஸ்கலேஷன், இப்போ ஐநூற்றி அறுபது கோடி ரூபாயிலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடி ரூபா ஒரு விமானத்திற்கான செலவாகிறது அப்படின்னு வரும்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய செலவு ஒன்று.
ஆ இழப்புகள். ம்
இன்னொன்று, அதே நிறுவனம், அந்த டசால்ட் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா வேற இப்போ வேற ஒரு சில நாடுகளுக்கு விற்பனை செய்த போது அதே அதே விமானத்தை கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்கிறது.
ஆ
அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் இந்தியாவிடம் கூடுதலான விலைக்கு விற்பனை செய்திருக்கிறது.
செய்திருக்கு.
அப்போது அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்க்கும்போது அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆஃப்செட் பார்ட்னர் சொல்லக்கூடிய அனில் அம்பானி அவர்களுடைய இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்திற்கு அந்த இதுவை வந்து வாய்ப்பை கொடுத்து விட்டார் என்ற ஒரு இடத்திலிருந்து அது வந்து உண்மையில் வந்து ஹெச்ஏஎல் நிறுவனத்திற்கு போயிருக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு வந்து ரிலையன்ஸ் டிஃபென்ஸுக்கு வழங்கப்பட்டது.
ம் வாய்ப்பு.
அதன் மூலமாக அந்த பெரிய வாய்ப்பை அந்த அவரை தான் திருப்பி திருப்பி சொல்றார், மோடி அவர்கள் தன்னுடைய நண்பரான அனில் அம்பானிக்கு வழங்கிவிட்டார் என்ற வந்து ஒரு குற்றச்சாட்டை மீண்டும் மீண்டும் வைக்கிறார்.
ஆ
இந்த எண்ணிக்கைகளும் மிக தெளிவாக நமக்கு அப்படித்தான் இருக்கின்றன. அதாவது நீங்கள் வந்து ஐநூற்றி அறுபது கோடி, அங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடி ப்ளஸ் நீங்கள் இந்த கணக்குகள்லாம் போட்டு பார்க்கும்போது காஸ்ட் எஸ்கலேஷன் ஏன் வந்து ஒரு அரசு சாராத ஒரு நிறுவனமான ஒரு தனியார் நிறுவனமான ரிலையன்ஸ் டிஃபென்ஸுக்கு அந்த ஆஃப்செட் பார்ட்னராக அதற்கான ஒரு விஷயங்கள் அந்த ஒப்பந்தம் கொடுக்கப்பட வேண்டும், இந்த கேள்விகள்லாம் எழும்போது தான் இப்போ ராகுல் காந்தி அவர்கள் அதை வந்து மிக முக்கியமாக ஒரு முன்னிலைப்படுத்தி பேசிக்கொண்டே இருக்கிறார்.
ஆ நிச்சயம்
அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இது வந்து ஒன்ஸ் அகேன் நோஷனல் லாஸ் தான். இந்த நோஷனல் லாஸே வந்து உண்மையிலேயே நம்ம வந்து பெரிய அமௌண்ட்டில் தான் இருக்குது. ஆனால் அந்த நோஷனல் லாஸை கூட நீங்கள் தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதை நீங்கள் அரசாங்கத்தினுடைய நிறுவனமான ஹெச்ஏஎலுக்கு தான் வழங்கியிருக்க வேண்டும் என்ற புள்ளியிலிருந்து அது சரியாக இருக்கிறது.
வழங்கியிருக்க வேண்டும்.
அதனால தான் அந்த விமர்சனத்தை அவர் மீண்டும் மீண்டும் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக சார். ஒருவேளை காலையில் வந்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி மாணவர்கிட்ட பேசக்கூடிய பேச்சுகள் இல்லை இதெல்லாம் தமிழகத்தில் தேவை அப்படின்னு ராகுல் காந்தி புரிஞ்சுக்கிட்டு தான் என்னவோ, தமிழகத்துக்கு இதெல்லாம் தேவை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம், ஜிஎஸ்டி வரிகள் வந்து குறைக்க ஏற்பாடுகள், கைபேசி நம்ம போடக்கூடிய ஷர்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மேட் இன் சீனா அப்படின்னு இருக்கு, அது இந்தியான்னு மாற்றணும் அப்படிங்கிறதும், தொழில் முனைவோருக்கு அதிக வங்கி கடன், மீனவர்களுடைய நலன், முப்பத்தி மூணு சதம் வந்து இடஒதுக்கீடு நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு அந்த முப்பத்தி மூணு சத இடஒதுக்கீடை நாங்கள் நிச்சயமாக சாத்தியப்படுத்துவோம்னு சொன்ன இந்த வாக்குறுதிகள் எல்லாமே ஒருவேளை அந்த மாணவர்களுடைய சந்திப்பிற்கு பின்னரா அல்லது ராகுல் காந்தி அவர்களுடைய தெளிவான ஒரு சிந்தனையா?
இல்லை, ஏற்கனவே இதை பற்றி பல இடங்களில் அவர் பேசிக்கொண்டு தான். உதாரணமாக கல்விக்கு ஆறு சதவீதம் வந்து செலவிட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை அவர் பல முன்னாடியே கூட பேசியிருக்கிறார். அதே மாதிரி இந்த நீங்கள் ஜிஎஸ்டி பற்றி அவர்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் தான் ஒரே ஜிஎஸ்டி வரியாகத்தான் இருக்க வேண்டும், பல அடுக்குகள் இருக்கக்கூடாது என்பது காங்கிரசுடைய நிலைப்பாடு. அதே சமயத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து இப்போ மத்திய அரசு கிட்டத்தட்ட ஐந்து அடுக்குகளில் கொண்டு வந்திருந்தாலும் இப்போ இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருக்கக்கூடிய பல பொருட்களை பதினெட்டு சதவீதத்துக்கு குறைத்திருக்கிறது. ஸோ அப்போ இயல்பாகவே இந்த ஒரு கோரிக்கைகளை அவர் மீண்டும் மீண்டும் பல சமயங்களில் வைத்துக்கொண்டே வந்திருக்கிறார்கள். மாநில அரசு உதாரணமாக நீங்கள் நீட் சம்பந்தமாக அவர் பேசின ஒரு செய்தி, அதே மாதிரி ஏழு பேர் விடுதலை பற்றி அவர் பேசின செய்தி, இதெல்லாம் வந்து Tamilnadu சார்ந்த ஒரு விஷயங்கள். அந்த இடத்துல வரும்பொழுது அவர் தெளிவாக மாநில உரிமைகள், மாநிலத்தினுடைய ஒரு குரல் வந்து மத்தியில் ஒலிக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்து நிச்சயமாக மத்திய அமைச்சரவையில் பங்கு பெற வேண்டும், இது வந்து நார்த் சென்ட்ரிக்காக இருக்கக்கூடாது, சவுத் சென்ட்ரிக்காகவும் இருக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள் பேசுவது என்பது ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்.
விஷயங்கள். ம்.
இது எப்படி நம்ம இதை வந்து பாஜகவும் பேசி கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்துல நம்ம சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
எப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தென் தமிழ அதாவது தென் மாநிலங்கள் ஆறு மாநிலங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நூற்றி முப்பது சீட்டு இருக்குது அப்படின்னும் போது இன்றைக்கு இந்த நூற்றி முப்பது சீட்டுகளில் பெரும்பாலும் நீங்கள் பாஜகவும் பெரிய அளவில் எண்ணிக்கையை வைத்திருக்கவில்லை, காங்கிரசும் பெரிய அளவில் எண்ணிக்கை அதில் வைத்திருக்கவில்லை. அப்போது அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் தான் இந்த எம்பி சீட்டுகளை அத்தனையுமே பெருமளவு வைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. அப்போது இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோடு ஒரு சரியான புரிதலை ஏற்படுத்தி கொண்டால்தான் அவர்களுக்கு அங்கே ம மத்தியிலே ஆட்சி செய்வதற்கு தேவைப்படக்கூடிய எண்ணிக்கைகள் கூடும்.
கூடும்.
அப்போது அவர்கள் நேரடியாக எண்ணிக்கையை பெற முடியவில்லை என்றாலும் இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், மாநில அரசுகளை வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சிந்தனை செய்கிறார்கள்.
ம்.
அதனால தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை ஒட்டி மாநிலத்தினுடைய இங்கே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை அவர்கள் பூர்த்தி செய்கிறேன் என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் செய்ய சொல்கிறார்கள்.
ம்.
இதை அன்னைக்கு பேசின திரு மோடி அவர்களும் இந்த மாநிலத்தினுடைய ஆஸ்பிரேஷன்ஸையும் வந்து அவர் புரிந்து கொண்டு பேசினார்.
மோடி அவர்கள்,
நேற்று பேசிய திரு ராகுல் அவர்களும் மாநிலத்தினுடைய ஆஸ்பிரேஷன்ஸை பூர்த்தி செய்கிறேன் என்று தான் அவர் பேசுகிறார்.
ராகுல் காந்தி. ம்.
இது ஒரு தேர்தல் உத்தி. இந்த வகையில் அதை நாம் வந்து ஏற்றுக்கொள்வது சரியாகத்தான் இருக்கும்.
நிச்சயமாக சார். அடுத்து ஒரு ஹாட் News பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய கூட்டணியில் தமாக இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு தான் இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாட்களுக்கு பிறகு சரியான முடிவு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் அவர்களும் சொல்லியிருந்தார். தமாகனுடைய இணைப்பு எதிர்பார்த்தது தானா?
தமாகவுடைய இணைப்பு எதிர்பார்த்தது தான். ஆனால் தமாக போய் மீண்டும் ஒரு அதிமுகவோடு கூட்டணி சேர்வது என்பது எனக்கு ஒரு இடத்தில் ஒரு ஒரு பொருத்தமற்ற தன்மை ஒன்று இருக்கிறது.
ம்.
நீங்கள் அதிமுகவோடு ஏற்கனவே பாஜக வந்து இணைந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அந்த கூட்டணியில் போய் பா தமாக சேருவது என்பது எனக்கு கொஞ்சம் ஏற்க முடியாத ஒரு செய்தியாக இருக்கிறது.
ம். ம்.
ஏனென்றால் ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்றால் மிக தெளிவாக ஒரு பாஜகவினுடைய எதிர்ப்பு நிலையில் தான் காங்கிரஸ் வளர்ந்து வந்தது.
ஆ
காங்கிரஸின் ஒரு பகுதியாக இருந்து வளர்ந்து வந்தவர் தான் திரு ஜி கே மூப்பநாதன் அவர்களும் திரு வாசன் அவர்களும்.
ஜி கே வாசன் அவர்கள். வாசன் அவர்கள்.
அப்போது மிக எளிமையாக அப்படிப்பட்ட ஒரு முற்றிலும் எதிரான நிலைப்பாடுகளில் இருந்து வளர்ந்து வந்தவர்கள் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில் போய் நீங்கள் வந்து சேருவது என்பது ஒரு இடரலான ஒரு விஷயம்தான். ஆனால் நீங்கள் வந்து மேஜர் பார்ட்னர் வந்து அதிமுக என்பதனால் இவர்கள் வந்து நாங்கள் நேரடியாக எந்த வகையிலும் பாஜகவோடு தொடர்பு கொள்ளவில்லை என்று அதுக்கு விளக்கம் தரலாம். ஆனால் அடிப்படையில் நீங்கள் வந்து அது ஒரு கூட்டணி என்று வரும்பொழுது கண்டிப்பாக அது அதிமுக இடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஒருங்கிணைந்த கூட்டணியாக தான் அது இருக்க போகிறது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் பாஜகவோடு இணைந்து திரு வாசன் அவர்களும் மேடை மேடையில் அமரப்போகிறார் என்பதுதான் ஒரு தமிழகத்தினுடைய ஒரு முரண்பாடுகளில் ஒன்றாக இருக்க போகிறது.
நான் அடுத்து இன்னொரு கேள்விக்கும் வரேன் சார். இது தமாக அவர்கள் பற்றி தான். மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய ஒரு தமிழகத்தின் ஒரு அங்கமாகத்தான் நான் தமாகாவை பார்க்குறேன். இருந்தபோதும் சகோதரர் ஜி கே வாசன் அவர்கள் எங்களோட இணைய வேண்டும் திருநாவுக்கரசர் சொன்னதை ஒருவேளை ஜி கே வாசன் அவர்கள் கவனிக்க தவறிட்டாரோ?
இல்லை இல்லை அதாவது நீங்கள் நீங்கள் ஒரு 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 பெரிய பர்செப்ஷன் கேம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நீங்கள் வந்து யார் வலுவான கூட்டணியை கட்டமைக்கிறார்கள் என்பதை பற்றி இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை ஒன்று இருக்கிறது.
ம் இருக்கு.
நீங்கள் இந்த பக்கம் திமுக கட்டமைத்த கூட்டணிக்குள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏராளமான கூட்டணி கட்சிகள் போய் இணைந்திருக்கின்றன.
ம்
அதிமுகவும் அதே போல ஒரு ரெயின்போ அலையன்ஸை தான் உருவாக்கி இருக்கிறது. அப்போது இதில் வலுவான கூட்டணி என்பதை பற்றி கூடிய பர்செப்ஷன் என்ன ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த கூட்டணியினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்களை எந்த வகையில் நடத்துகிறார்கள், என்ன இவருடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு இவங்களால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது.
ம் ம்
எப்போவுமே கூட்டணிகள் வந்து தலைமை ஏற்கக்கூடியவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை முக்கியமாக நினைப்பார்கள். அதாவது கூட்டணிக்கு இடம் கொடுப்பது என்பது முக்கியமல்ல, அந்த கூட்டணியினால் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எவ்வளவு, அவரோ அவங்க அந்த அவர்கள் மூலமாக கூட்டணியினருக்கு ஒரு மொத்த பலத்துக்கு எவ்வளவு தூரம் வந்து வேல்யூ ஆட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக உண்டு.
ம் உண்டு.
அந்த ஒரு சூழ்நிலையில் பாம தமாகாவை பற்றி இருக்கக்கூடிய சிந்தனைகள் என்பது நீங்கள் திமுகவில் அவர்கள் பற்றி இருக்கக்கூடிய எவ்வளவு தூரம் திரு ஜி கே வாசன் அவர்களால் தமாகாவால் ஒரு வாக்கு வங்கியை கொண்டு வந்து சேர்க்க முடியும் என்பதை பற்றி ஒரு கணக்கு ஒன்று இருந்திருக்கும். அதே சமயத்தில் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு அந்த மாதிரியான ஒரு கணக்கு ஒன்று இருந்திருக்கும். இதுக்கு அப்பாற்பட்டு இன்னொரு செய்தி இருக்குது. முதல் கையில் இடங்கள் போதுமான அளவு இருக்க வேண்டும். அப்போ இருந்தால்தான் நீங்கள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க முடியும்.
ம்
ஆரம்பத்திலிருந்தே மிக தெளிவாக ஒரு விஷயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு பேருமே இரண்டு பிரதான கட்சிகளுமே தங்களிடம் ஒரு இருபது எண்ணிக்கையிலான சீட்டுகளை வைத்துக்கொண்டு மிச்ச இருபதை தான் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வழங்குவது என்பதை முடிவெடுத்திருக்கிறார்கள்.
ம்
இன்றைக்கு திரும்பி பார்க்கும்போது அப்படித்தான் தெரிகிறது. அப்போ இந்த இருபது சீட்டுகளை வழங்குவதை எப்படி பிரித்து கொடுப்பது என்பதில் தான் அவர்களுக்கு இருக்கிற ஒரு கணக்கு இருந்திருக்குது.
தெரியுது.
அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே திமுக வந்து தன்னுடைய இருக்கைகள் எல்லாத்தையும் கொடுத்து விட்டது அப்படின்னும் போது நீங்கள் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடந்தபோது கூட அன்னைக்கு திரு துரைமுருகன் அவர்கள் அதைத்தான் சொல்றாரு, எங்ககிட்ட இனிமேல் சீட்டு கிடையாது, நீங்கள் வந்து பேசுறீங்களேன்னு அவர் பேசுறார்.
ம் ம்
அப்போ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அங்கே ஏற்பட்டு விட்டது. ஒரு வகையில் இந்த பக்கம் ஒன் ஒன்று அதிமுக தமாக அவர் தமாகவின் ஒரு பங்களிப்பை அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வாக்கு வங்கியை நம்புகிறது என்பது ஒன்று, அதனால்தான் கூட்டணியில் இடம் கொடுக்கிறது ஒன்று. அதன் மேலும் கூட்டணியில் இடம் கொடுப்பதற்கு அவரிடம் போதுமான இடங்களும் இருந்திருக்கின்றன என்பது தான் இந்த இடத்துல நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ம். நிச்சயமாக சார், நிச்சயமாக. அடுத்து நாட்டையே ஒரு பதபதிக்க வச்ச நிகழ்வு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நிகழ்வு. ஸோ பொள்ளாச்சி நிகழ்வில் தமிழக அரசினுடைய அறிக்கை வந்து தேசிய மகளிர் ஆணையம் தற்போது கேட்டிருக்கு. பாதிக்கப்பட்டக்கூடிய பெண்கள் இன்னும் வெளியில் வந்து சரியான தகவல்களையும் இன்னும் சொல்ல தயங்குறாங்க. அதில் ஒரு சிலர் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய இந்த நடவடிக்கை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எந்த விதமான சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சார்?
இல்லை, இது வந்து ஒரு தேசிய கவனத்தை பெறுகிறது என்பது முதல் முக்கியமான ஒரு ஒரு புள்ளி.
விஷயம்.
இது ஆக்சுவலாக நீங்கள் கடந்த ஒரு ஒரு வாரமாக இந்த செய்தி வெளியே வர தொடங்கியதில் இது வந்து நீங்கள் தமிழக ஊடகங்களில் தான் இது அதிகம் பேசப்பட்டதே தவிர தேசிய ஊடகங்களில் இந்த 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 ஸ்டோரி எடுத்து எடுத்துக்கொள்ளப்படவே இல்லை.
ம் ம் ம்
இன்னும் பல இடங்களில் வந்து இத்தனைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு ஆண்டுகளில் அறுபது பெண்கள் என்ற ஒரு செய்தி, இன்னும் ஏராளமான பெண்கள் என்ற செய்தி, வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய வீடியோக்கள் ஒரு நாலு ஐந்து வீடியோக்கள் தான் வந்திருக்கின்றன, இன்னும் ஏராளமான வீடியோக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
நிச்சயமா
அதே சமயத்தில் அந்த கைது செய்யப்பட்ட மாணவர்கள், நான் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் நாலு பேர் தான் என்ற ஒரு செய்தி, ஆனால் அது மட்டும் இல்லை, அவர்களோடு இன்னும் கூடுதலாக ஆட்கள் இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தி. இது எதுவுமே நமக்கு இன்னி வரைக்கும் வந்து ஒரு தே தேசிய கவனத்தை இன்னும் பெறவில்லை.
பெறவில்லை.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாநில அளவில் தான் இது ஒரு பெரிய செய்தியாக மீண்டும் மீண்டும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்
ஆனால் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த அந்த வீடியோக்களை பார்த்தவர்கள் பதபதைத்து போகக்கூடிய அளவுக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்தில் தேசிய ஆணையம் இப்படிப்பட்ட ஒரு கவனத்தை எடுத்து அங்கே மாநில அரசிடமிருந்து ஒரு அறிக்கை கேட்பது என்பது கண்டிப்பாக இதனுடைய தேசிய ஊடகங்களுக்கு இதற்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும், அழுத்தத்தை கொடுக்கும்.
ஆ
என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி இருக்கக்கூடிய செய்தியை வெளியே கொண்டு வரும். இப்போ இன்னைக்கு நம்ம மிக முக்கியமானது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகங்களுடைய வாயிலாகத்தான் இந்த செய்தி வெளியேவே வந்தது, இல்லைன்னா வந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
வந்தது. ம்
அப்போது இயல்பாகவே இந்த உண்மையாக அங்கே நடந்த செய்திகள், அங்கே நடந்த கொடூரங்கள் என்ன, அதற்கு இத்தனை ஆண்டுகளாக அது எப்படி வெளியே வராமல் தடுக்கப்பட்டது, அப்படி என்றால் அதனுடைய கூட இருந்தவர்கள் யார் யாரெல்லாம், என்ன விதமான ஒரு அரசியல் ரீதியான பின்புலங்கள் அங்கே இருந்தன, எப்படி விதமான அந்த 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 பையங்கள்லாம் எப்படி வந்து இந்த தப்பை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்திருக்க முடிகிறது, இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் ஏன் வெளியே வந்து இந்த மாதிரியான புகார் அளிக்க முன்வரவில்லை?
ம் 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 இல்லை.
இன்றைக்கு அதையெல்லாம் நாம் வந்து எடுத்து பேசும்போது இப்படிப்பட்ட ஒரு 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 கவனத்தை தேசிய அளவில் கொண்டு வரும்போது நாம் என்ன நடக்கும்னா தைரியமாக பல பெண்கள் இன்றைக்கு வெளியே வருவார்கள்.
ம்
பல பெண்கள் நேரடியாக நீங்கள் முகத்தை காட்டுகிறார்களோ காண்பிக்கவில்லையோ, ஆனால் அவர்கள் நேரடியாக காவல்துறையில் போய் கம்பள கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஊடகங்களுடைய ஆதரவு அதற்கு கிடைக்கிறது, தேசிய கவனம் அதற்கு கிடைத்திருக்கிறது எனும்பொழுது நிச்சயமாக பல பெண்கள் குமுறி கொண்டிருக்கக்கூடிய பல பெண்கள், வெளியே சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல பெண்கள், இதனால் பாதிக்கப்படைந்த பெண்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய அனுபவங்களை, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிதைவுகளை வந்து வெளியே கொண்டு வந்து சொல் சொல்வார்கள்.
ம்
அப்போதுதான் இதனுடைய முழுமையான ஒரு முகம் வெளிப்படும். நாம் ஏதோ ஒரு சிறிய ஊரில் நடந்து கொண்டிருக்கிறது, ஒன்றுமே இல்லை அப்படின்னு அதை நம்ம வந்து கடந்து போகக்கூடாது.
ம் ம்
அதில் ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிக்கல் என்ன என்பதை பற்றி முழுமையான ஒரு தோற்றத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இதை வந்து ஒரு தேசிய அளவிலான கவனத்தை கொண்டு பெற வேண்டும். அந்த கவனத்தை பெறுவதற்கு இந்த தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய ஒரு முயற்சி வந்து பெரிய அளவில் பங்களிப்பு செய்யும்,
பங்களிக்க செய்யும். இருந்தபோது மீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் இருந்தக்கூடிய இந்த விழிப்புணர்வும் தைரியமும் ஒருவேளை இந்த நிகழ்வுல இல்லையோ அப்படிங்கிற ஒரு பக்கம் எண்ணமும் தோணுது. காரணம், ஏற்கனவே புகார் கொடுத்த ஒரு சகோதரர் வந்து பாதிக்கப்பட்ட கும்பலால் வந்து நிறைய துன்புறுத்தப்பட்டிருக்காரு.
தாக்கப்பட்டிருக்கு.
ஒருவேளை தன்னுடைய குடும்பத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமோ அப்படிங்கிறது ஒரு பக்கம் தாண்டி சமூக பின்னணிகள், அரசியல்வாதிகளுடைய பின்னணிகளால் தன்னுடைய குடும்பத்திற்கு வேற ஏதாவது கொலை மிரட்டல் ஏற்படலாம்ங்கிறது ஒரு காரணமாக இருக்குமா?
இல்லை சார், நீங்கள் ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை பாருங்களேன். இது வந்து ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு சிக்கல். ஒரு பெண் அதுவும் காதலித்திருக்கிறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நம்பிக்கையோடு ஒருத்தனை காதலிக்கிறார். இப்போ நீங்கள் பிரச்சனையே எங்கே ஆரம்பிக்குது? காதலிக்கக்கூடிய பலரும் இதை வந்து அந்த பெண்ணை ஆணும் ஆணை பெண்ணும் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையிலிருந்து தான் காதல் உருவாகிறது. ஆனால் என்னன்னா அந்த நம்பிக்கையை குலைக்கக்கூடிய விஷயங்களை இந்த மா இந்த பையன்கள் செய்திருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போது ஒரு இடத்துல போகிறான், அவனுக்கு அது காதலிக்கிறான், அந்த பொண்ணு அவனோட கூட போகிறது. அந்த போகிற இடத்துல நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆபாசமான விஷயங்களை அவர் செய்கிறார்கள் எனும்போது முதல்ல அந்த பெண்கள் வந்து தங்கள் மனதளவில் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். தாங்கள் ஏமாற்றப்பட்டோம், வஞ்சிக்கப்பட்டோம்ன்ற ஒரு உணர்வு இருக்குது.
பாதிக்கப்படுகிறாங்க.
அது வந்து அவங்கள கம்ப்ளீட்டாக டிமாரலைஸ் செய்யும் ஒன்று. ரெண்டாவது, இந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வந்தால் போதுங்கிற ஒரு அவசரம் ஒன்று இருக்கும் ஆக்சுவலாக. அப்போது முதல் விஷயம் ஏமாற்றப்பட்ட உணர்வு. ரெண்டாவது, அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வந்துட்டா போதும், இந்த பையங்கள்கிட்டேருந்து எந்த விதமாக தப்பிச்சா போதும். அப்போது இந்த விஷயம் செஞ்சுட்டு வெளியே வந்த பிற்பாடு ஒன்று போய் ஃபேமிலியில் சொல்லியிருப்பாங்க, சொல்லாமல் கூட போயிருப்பாங்க.
ம்.
பட் ஆனால் சொன்னால் சொல்ல பெண்கள் கூட என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இது அப்படியே நம்ம கண்டுக்காம மறந்துடணும் மறந்துடணும் அப்படின்னு தான் விரும்புவாங்களே தவிர, இது ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடணும்னு தான் நினைப்பாங்களே தவிர, இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக போய் நேரடியாக இதை வந்து காவல்துறைக்கு சொல்லி அவங்கள வந்து கைது செய்யணும், கொல்லணும், அந்த முயற்சிக்கு போயிருக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு நம் ஆமாம், நம்முடைய சமூக சூழ்நிலை அப்படி இருக்கிறது.
பெரும்பாலான குடும்பங்கள். ஆமா. ம்.
நம்முடைய ஏன்னா ஒரு சாதாரணப்பட்ட ஊர் ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு ஒரு பொள்ளாச்சி மாதிரியான ஒரு ஊருங்கிறது சாதாரணப்பட்ட ஊர், சாதாரண மக்கள். அங்கே வந்து இதில் கேவலம் வந்து ஒரு காதல்ங்கிற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த பண்ண பசங்க பண்ண இந்த அட்டூழியத்தை தான் தாங்க முடியல. அதை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வந்து வெளிப்பட்டிருக்கிறது. அந்த விழிப்புணர்வு இன்னைக்கு என்னன்னா, இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தைரியம் வருவதற்கு இப்படிப்பட்ட ஒரு தேசிய மகளிர் ஆணையம் மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து உள்ளே வந்து தைரியத்தை கொடுக்கும்போது தான் சரி, நாம் பாதிக்கப்பட்டது நம்ம மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாம் இதை வந்து வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி இறங்க வேண்டும் என்றும் அவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளியே சொல்வதற்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்திருக்கிறது.
ம். இருக்காங்க.
அந்த துணிச்சல் வருவதற்கு இத்தனை காலம் ஆகியிருக்கிறது என்பதுதான் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
நிச்சயமாக சார். அடுத்து இன்று காலையில் பார்த்த செய்தி, நாடு முழுவதும் டிஜிபியினுடைய நியமனம் அப்படிங்கிற விஷயம்தான். காலவரம்பு இரண்டு ஆண்டுகளிலிருந்து கிட்டத்தட்ட சுமார் ஆறு மாதங்களாக குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. பணியில் இருக்கும்போது மூத்த அதிகாரிகள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நியமனம் செய்யப்படணும் அப்படிங்கிறது. ஆனால் தமிழகத்தில் அந்த முதிர்வுகளில் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் தமிழக அரசினுடைய கோரிக்கையாகவும் இருந்தது. இதில் கோர்ட்டினுடைய தீர்ப்புகள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கோர்ட்டோட தீர்ப்பு வந்து அது தன்னை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் இவர்கள் சொல்வது இரண்டு ஆண்டுகள் இன்னும் பதவிக்காலம் இருக்கக்கூடியவர்களை நியமிக்க வேண்டும், அதில் வந்து தப்பே கிடையாது, அந்த கருத்து சரி.
ம். ம்.
ஆனால் அந்த அளவுக்கு பதவிக்காலம் இருக்கக்கூடிய மூத்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இங்கே இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு வரும்போது நீங்கள் வேறு வழி இல்லாமல் நீங்கள் ஆறு மாதமாக இருந்தாலும் நீங்கள் அவர்களை நீங்கள் நியமிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு விலக்கு மட்டும் மாதிரி தான், இதை விலக்கு கொடுத்த மாதிரி தான் நான் வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பார்க்கிறேன்.
இல்லை. ம்.
ஆனால் நான் ஒரு அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து எனக்கு மிக முக்கியமாக தெரியுது. அதாவது நீங்கள் ஒரு டிஜிபி ஒருத்தர் வராரு அப்படின்னு சொன்னால் அவர் தமிழகத்தை புரிந்து கொண்டு அல்லது எந்த மாநிலமாக இருந்தால் அந்த மாநிலத்தை புரிந்து கொண்டு சட்டம் ஒழுங்கையோ இதர காவல்துறை பணிகளையோ முழுமையாக செய்வதற்கு ஒரு தனக்குன்னு ஒரு மார்க், தனக்குன்னு ஒரு ஒரு அடையாளத்தை பதிப்பதற்கு இரண்டு ஆண்டுகளாவது கண்டிப்பாக தேவைப்படும். அவர் வந்து அந்த அளவுக்கு ஆழ்ந்து வேலை செய்வதற்கும் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு, ஏன்னா எந்த மாநிலத்திலும் காவல்துறை என்பது வரும் தலைவராக வரக்கூடியவருக்கு பெரிய அளவிலான பொறுப்புகள் இருக்கின்றன.
தேவைப்படும்.
அப்போ தமிழக தமிழகம் மாதிரியான ஒரு மாநிலத்தை பொறுப்பாக வரக்கூடியவருக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை செய்திகளும் தெரிந்து கொண்டு அதை வந்து ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கோ நிர்வாகத்தை சீர்திருத்துவதற்கோ மாற்றங்களை கொண்டு வருவதற்கோ கூட நீங்கள் அந்த கால அவகாசம் அவசியமாக இருக்கிறது.
ம். ம்.
அந்த நோக்கத்திலிருந்து தான் அந்த இரண்டு ஆண்டுகள் என்ற காலவரை காலவரையறை வந்து வழங்கப்பட்டது. இன்னைக்கு நீங்கள் ஒரு நம்முடைய பிரச்சனையினால இது வருது. ஆக்சுவலாக அந்த மாதிரி இரண்டு ஆண்டுகளுக்கு பதவிக்காலம் இருக்கக்கூடிய டிஜிபிஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வருதே தவிர, அதனால அதை கோர்ட் அக்செப்ட் பண்ணி கொண்டிருக்கிறே தவிர, ஆனால் அதனுடைய ஒரு அடிப்படையான இந்த இரண்டு ஆண்டுகள் இருக்கக்கூடியது என்பது சரி.
ம். ம்.
உண்மையில் நீங்கள் என்னன்னா இதை வந்து நம்ம ஒரு என்ன சொல்றது ஒரு தற்காலிகமான தீர்வாகத்தான் நீங்கள் தமிழக அரசோ இல்லை மற்ற மற்ற மாநில அரசுகள் எடுத்துக்கொண்டு நீங்கள் இப்போதைக்கு வேணால் நீங்கள் ஒரு ஆறு மாதம் பதவிக்காலம் இருக்கக்கூடிய டிஜிபிக்களை ஐஏபி ஐபிஎஸ் ஆஃபீஸர் டிஜிபிகளை போடலாமே தவிர, ஆனால் எப்போ அது இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நிச்சயமாக ஒரு இரண்டு ஆண்டு காலகட்டம் பதவிக்காலம் இருக்கக்கூடியவர்களை தேர்வு செய்வது இன்றைக்கு இல்லை என்றால் நீங்கள் அடுத்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் கழித்து கூட நீங்கள் இவர்கள் நிறைய பேர் இதில் வந்து ரிட்டையர் ஆன பிற்பாடு அடுத்த பேட்ச் ஆஃப் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து வரக்கூடும்.
ம். ம்.
அவர்களுக்கு வந்து அந்த ஒரு இரண்டு ஆண்டு ஒரு பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு கால அவகாசம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை டிஜிபிக்களாக போடுவது என்பது சரியாக இருக்கும். அவர்களால் தான் இங்கே ஒரு நிரந்தரமான மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகளையாவது எடுக்க முடியும்.
நிச்சயமாக சார். நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டடி பண்ணுறதுக்கே நமக்கு மினிமம் ஒரு டூ இயர்ஸ் ஆகிடுமே, அப்புறம் எப்படி அவங்க சரியான நடவடிக்கைகள் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிக அருமையாக சொன்னீங்க. அடுத்து சார், போயிங் விமானம் பற்றி தான். இது விபத்தினுடைய எதிரொலியாக தான் பார்க்கப்படுதா அப்படிங்கிறது ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குது. மிகப்பெரிய விமானம், அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் தீர்க்கும் வரை மற்ற சில நாடுகளும் சரி, இந்தியா உட்படவும் சரி, உள்ளே அனுமதிக்க தடை விதித்திருக்கு அப்படிங்கிற விஷயம்தான். எப்படி இது கவனிக்க தவறக்கூடிய விஷயங்கள் அல்ல?
இல்லை இல்லை இது நீங்கள் ஒரு நிச்சயமாக இந்த Boeing seven five seven three seven அந்த விமானங்களில் வந்து குறைபாடுகள் இருக்கா அப்படின்னு நமக்கு இன்னைக்கு தெரியல.
தெரியாது.
ஆனால் என்ன தெரிஞ்சிருக்குன்னா அதே வகையான விமானங்கள் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாகின்றன, விபத்துக்குள்ளாகின்றன.
ம்.
அதனால் உயிரிழப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன.
இருக்கு.
நூற்றி எண்பத்தி ஒம்பது ஒரு இடத்துல, நூற்றி முப்பத்தி ஏழு ஒரு இடத்துல, இந்த மாதிரிலாம் ஏராளமான விபத்துகள் நடக்கின்றன. அப்போது நமக்கு ஒரே ஒரு டவுட் வருது, ஒரு கால் வந்து அந்த விமானத்தினுடைய செயல்முறையில் தொழில்நுட்பத்தில் ஏதோ ஒன்று கோளாறுகள் இருக்கின்றன அப்படின்னு இப்போ நீங்கள் அந்த பிளாக் பாக்ஸ்ன்னு இங்கே ஒன்று ஒவ்வொரு வண்டி இதுலேயும் இருக்கும் ஆக்சுவலாக.
தொழில்நுட்பங்கள். ஆ. ஆமா.
அதை எடுத்து இப்போ ஆய்வு செய்யும் பொழுது தான் உண்மையிலேயே அதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபால்ட் என்னவா இருக்கா, இல்லை வந்து ஏதாவது மேனுஃபேக்சரிங் ஃபால்ட் இருக்கா அப்படின்லாம் இனிமேல் தான் வெளியே தெரிய வரும்.
ம்.
அப்புறம் தெரிய வரும்போது கண்டிப்பாக அதில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் அதை சரி சரி செய்ய வேண்டும். ஆனால் அதற்காக நாம் தொடர்ச்சியாக நீங்கள் அதே விமானங்களை பயன்படுத்தி கொண்டு மேலும் மேலும் நம்ம வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது.
ம்.
அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதை பயன்படுத்துவதை உலக நாடுகள் பல நாடுகள் வந்து நிறுத்தி வைக்கின்றன. இந்தியாவும் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதனால் அது வந்து மிகவும் த ஒரு தவறானது அல்லது வந்து அந்த அந்த விமானமே வந்து தொழில்நுட்ப ரீதியாக கோளாறானதுன்னா நம்ம இடத்துக்கு வந்துட வேண்டாம். ஆனால் கண்ணெதிரில் பார்த்தபோது இரண்டு மூணு விமான விபத்துகள் அத்தனையிலும் இதுதான் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனால் நம்முடைய தற்பாதுகாப்புக்காக முன்னெச்சரிக்கையாக நாம் அந்த விமானங்களை பயன்படுத்த வேண்டாம் என்ற முடிவு எடுத்திருக்கிறது சரி. ஒரு கட்டத்துக்கு பிற்பாடு இப்போ என்ன நடக்கும்னா, அந்த விமான போயிங் விமான நிறுவனமே இப்போ வந்து அது இல்லை, அதனால எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறும் இல்லை, அந்த விபத்துகள் எல்லாம் முற்றிலும் வேற ஒரு காரணங்களால சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஏற்பட்டது என்பதை இன்னைக்கு அந்த போயிங் நிறுவனம் வந்து இப்போ நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்பட்டிருக்கிறது.
ம். ஆ.
அவர்கள் தொழில்நுட்ப ரீதியாக அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நிரூபித்த பிற்பாடு திருப்பியும் வந்து இந்த தடையெல்லாம் விலக்கப்பட்டு அந்த விமானம் பயணத்துக்கு அந்த பயன்பாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
வரும்.
ஆனால் அதுவரை அச்சம் இருப்பதன் காரணமாக ஒரு த ஒரு ஒரு கண்ணெதிரில் நம்ம ரெண்டு விமான விபத்து விபத்துகளை பார்த்து விட்டதுனால நாம் அதை பயன்படுத்தாமல் இருப்பது என்பது சரியான ஒரு முடிவுதான்.
பார்த்துட்டோம். நிச்சயமாக சார். பேசுவதற்கு இன்னும் நிறைய கேள்விகள் இருந்தாலும் நேரம் போதாமைக்காக நிகழ்ச்சி நிறைவு செய்யக்கூடிய சூழ்நிலை சார். நிலையத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை ஆழமாக பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி சார்.
வணக்கம்.
அன்பு நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் JAYAPLUS தொலைக்காட்சியுடன்.